Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலத்துக்கு ரொம்ப இதமான குளு குளுன்னு இருக்கக்கூடிய டிராகன் ஃப்ரூட்டை வச்சு ஒரு மில்க் ஷேக் தாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு டிராகன் ஃப்ரூட் பழம் எடுத்திருக்கேங்க. இரநூத்தம்பது எம்எல் கூலிங் வாட்டர் எடுத்திருக்கேங்க. இரநூத்தம்பது எம்எல் காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் பிரவுன் சுகர் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம முதல்ல டிராகன் ஃப்ரூட்டோட அடிப்பகுதியையும் நுனி பகுதியையும் கட் பண்ணிக்கலாங்க. அதோட நுனி பகுதி இந்த மாதிரி பச்சையும் பிங்க் கலரும் சேர்ந்து தாங்க இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. அதோட அடிப்பகுதியும் நல்லா கட் பண்ணுங்கள். இப்போ நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். நுனி பகுதியில் வந்து கொஞ்சம் ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு அந்த வெள்ளை கலரில் தெரியணுங்க. அது வரையும் நம்ம கட் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. டிராகன் ஃப்ரூட் பழத்தில் வந்து ஒயிட் கலர் இருக்குது, பிங்க் கலரும் இருக்குங்க. நம்ம இன்றைக்கி ஒயிட் கலர் பழத்தை தாங்க பயன்படுத்துகிறோம். இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த ரெண்டாக கட் பண்ணதில் ஒரு ஒரு பீஸையும் திரும்ப ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நாலு பகுதியாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து ஈஸியாக உரிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் எப்படி கையில் உரிக்கிறேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக எளிமையாக வந்துடுங்க. ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். திரும்ப ஒன்று உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி கை வச்சு இந்த மாதிரி உரிங்க. இதில் சின்ன சின்ன சீட்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பழத்தில் இருக்கிற அந்த தோலையும் டிராகன் ஃப்ரூட்டோட தோலையும் நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம் ஸ்கொயர் ஷேப்பில். அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கிறப்ப அந்த சீட்ஸ் வந்து நல்லா நமக்கு அரைப்பட்டு வரும். அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். அந்த மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த டிராகன் ஃப்ரூட் பழத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் நல்லா ஆட் பண்ணிட்டேங்க. இது வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்குங்க இந்த டிராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக்குங்க. நாலு ஸ்பூன் பிரவுன் சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் இரநூத்தம்பது எம்எல் இரநூத்தம்பது எம்எல் கூலிங் வாட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. மிக்சியை மூடிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் சின்ன சின்ன சீட்ஸ் இருக்கும், அதனால நல்லா அரைப்படணுங்க. இப்போ அரைப்பட்ட பிறகு நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டணுங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் சுகர் வச்சுருக்கேன். அதை அழகுபடுத்துறதுக்காக அந்த கிளாஸில் வந்து கழுவிட்டு அந்த ஈரத்தன்மை இருக்கிறப்பயே நீங்கள் இந்த சுகரை வந்து அதில் ஒட்டிக்கோங்க, இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம வந்து டிராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக்கை வந்து நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் அந்த கிளாஸில். இதே மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு குளுமையாக இருக்கும். வெயில் காலத்துக்கு ரொம்ப இதமாக இருக்குங்க. நான் செஞ்சு குடித்து பார்த்தேன், சூப்பராக இருந்தது டிராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக். நீங்கள் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.